திருச்சி மாவட்டத்தில் முக்கியமான ஒரு இடமா சொல்லக்கூடியது சமயபுரம். இந்த சமயபுரத்துக்கு வரக்கூடிய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய மண்டபங்கள், சத்திரங்கள் எல்லாம் உண்டு. ஏன்னா பாத யாத்திரைகள் வரக்கூடியவங்க நிறைய பேர் சமயபுரத்துக்கு வரக்கூடியவர்களுக்காக அந்த காலத்திலே சத்திரங்கள் கட்டப்பட்டுள்ளது. அப்படியே பார்த்தீங்கன்னா சமயபுரத்தில் அருகில் இருக்கக்கூடிய ஊர் தான் வெங்கங்குடி கிராமம். இங்க வந்து நங்கமங்கல சத்திரம்னு ஒரு சத்திரம் இருக்கு. இந்த சத்திரம் பார்த்தீங்கன்னா சத்திரத்துக்கு பக்கத்துல ஒரு மசூதி இருந்திருக்கு. இந்த மசூதி என்ன பண்ணா கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து அந்த இடத்த கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சு அங்க கூடிய தூண்ல இருக்க சிற்பங்களை பார்த்து மெல்ல அழிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்திருக்கு. மெல்ல அழிக்க ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா அந்த அந்த சத்திரத்தோட இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு இந்து முன்னணி சார்பாக வந்து புகாரும் கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த சத்திரத்தோட முழுமையான விஷயங்களை கண்டுபிடிக்கணும். ஒரு இந்து கடவுளை மெல்ல மெல்ல அது இதை அழிக்கிறாங்க. அழிச்சதும் இல்லாம அந்த இடத்த வந்து வக்ஃபுக்கு சொந்தமான ஒரு இடமா வந்து அவங்க வந்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகார் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
நம்ம இதுல வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதாவது ஹிந்து சின்னங்கள், அதாவது ஹிந்து அடையாளங்கள் இருக்கக்கூடிய அந்த தூண்கள், அந்த தூண்களை எல்லாம் அழித்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு பழைய காலத்துடைய மண்டபம், அதை இடித்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி நம்ம அதுல அந்த செய்தி வந்திருக்கிறது. இப்ப நம்ம இதுல என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, இது வந்து ஒரு சாதாரண கட்டிடம் கிடையாது. ஒரு மண்டபம், ஒரு கல் தூண் அப்படிங்கும் பொழுது அது எவ்வளவு ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். ஒருவேளை அது வந்து 100 ஆண்டுகளுக்கு அல்லது 100 ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருந்தால் அது உண்மையிலேயே என்ன ஒரு அது ஏன்ஷியன்ட் அந்த சைட், அதாவது அந்த பழமையான கட்டிடங்கள் அப்படிங்கிறது பராமரிக்கப்பட வேண்டிய கட்டிடங்கள்ங்கிற விதிக்குள்ளார போச்சு அப்படின்னா முதல்ல வந்து இத அழிச்சதே வந்து சட்டவிரோதம். ஏன்னா அது வந்து மானுமெண்டல் ஸ்கீம், அதுக்குள்ளார அது போக வேண்டிய ஒரு விஷயம். முதல்ல அது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும், அதை எப்படி இவர்கள் செய்தார்கள் அப்படிங்கிறத. இன்னொன்னு நம்ம அங்க அடுத்ததா நம்ம பார்க்க வேண்டியது அப்படின்னு சொன்னா, மசூதி அதுக்கு பக்கத்துல இருக்கான் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மசூதி முதல்ல எவ்வளவு ஆண்டுகளாக அங்க இருக்கு. இப்ப நம்ம நிறைய இடங்கள்ல பாக்குறோம், முகலாய படையெடுப்புகளின் போது ஹிந்து கோவில்கள் பல கோவில்கள் இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டு அதன் மேல மசூதிகள் கட்டப்பட்டன என்றது நம்ம வரலாறுகள் சொல்லக்கூடிய செய்திகள். அப்ப அப்படி இருக்கும் பொழுது இங்க இந்த ஒரு அழகான ஒரு கல் மண்டபம் இருக்கிறது. அது வந்து பார்க்கறதுக்கு வந்து அந்த காலத்துல சத்திரங்கள், அன்னச்சத்திரங்கள், அந்த மாதிரி தங்கிட்டு போறதுக்கான சத்திரங்கள் மாதிரியான ஒரு தோற்றத்திலும் இருக்கிறது. அந்த ஊருக்குனுடைய பெயருமே அப்படித்தான் இருக்கிறது. அப்படிங்கும் பொழுது இந்த இடத்துல ஒரு மசூதி இதுக்கு அருகில இருக்கு அப்படின்னு சொன்னாலே அந்த எவ்வளவு பழமையானது, எவ்வளவு நாட்களுக்கு முன்னாடி அந்த மசூதி கட்டப்பட்டது, ஒருவேளை அந்த மசூதியும் அகழ்வாய்வு செய்து அதற்கு கீழே ஏதாவது கோவில் இருந்ததா, அதற்கான ட்ரேசஸ் என்ன இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டிய ஒரு அவசியமும் கூட இதுல இருந்து நமக்கு ஏற்படுகிறது.
இன்னும் சிலர் சொல்ல போனா இந்த உடைந்த கோவில்கள், மண்டபங்கள் இதையெல்லாம் வச்சு கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சில வீடியோக்கள் எல்லாம் நான் பார்த்திருக்கேன். அந்த சமூக வலைதளங்கள்ல யூடியூப் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். யூடியூப்ல போட்டு பார்த்தா டிராவிடியன் இஸ்லாமிக் ஸ்டைல் மாஸ்க் அப்படின்னு எல்லாம் சொல்லி பல ஊர்கள்ல கட்டின மாதிரி எல்லாம் வீடியோக்கெல்லாம் கூட வந்திருந்தது. அதெல்லாம் பாத்தீங்கன்னா உள்ள வந்து அந்த ஹிந்து சின்னங்கள் அடங்கிய தூண்கள், கோவில்கள் அந்த மாதிரியான அதுல இருந்து எடுக்கப்பட்ட தூண்கள் அந்த மாதிரியாக வச்சு கட்டப்பட்டது மாதிரியான இருக்கும். அதை பார்த்தா அது ஓரளவுக்கு நல்லா ப்ரமோட் பண்ணி அந்த வீடியோக்கெல்லாம் வந்தன ஒரு காலத்துல. அந்த மாதிரி இப்ப இத உடைச்சி இப்ப என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இப்ப என்ன ஒரு கொடுமை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்துக்கள் பெருவாரியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம், பெருவாரியாக இருக்கக்கூடிய ஒரு இடம் சமயபுரம் என்பது இன்னைக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவில். திருச்சின்னு சொன்னாலே அங்க இருக்கக்கூடிய இன்னும் பல தலங்கள் அனைத்துமே இந்துக்கள் புனிதமாக போற்றப்படக்கூடிய இடங்கள் ஒன்றொன்றுமே. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இதுக்கு வந்து இப்ப மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொண்டு போய் மனு கொடுத்திருக்காங்க, இதுக்கு புகாரிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேல புகார் கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த புகாருக்கு என்னைக்கு மாவட்ட ஆட்சியர் வந்து இதுக்கு பதில் சொல்லுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு புகார் கொடுத்து நம்ம அதற்காக காத்திருக்க வேண்டிய ஒரு நிலையில இருக்கும். எப்ப இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரு இடத்துல இது, அதாவது இது பாருங்க, இதே போல வந்து ஆனா வந்து என்ன இப்ப நம்ம இங்க வந்து என்ன நரேட்டிவ் செட் பண்ணப்படும்? இங்க நரேட்டிவ் எப்படி செட் பண்ணுவாங்கன்னா, இந்துக்கள் தங்களுடைய பாதுகாப்பும் தங்களுடைய கட்டிடங்கள் அழிக்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி இப்ப போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்காக காத்திருக்கிறார்கள், அதற்கு ஒரு தீர்வு வருவதற்காக. ஆனா என்ன சொல்றாங்க, இப்படிப்பட்ட இடத்துலதான் இஸ்லாமியர்களுக்கு இங்க பாதுகாப்பு கிடையாது, இங்கதான் இஸ்லாமியர்கள் தாக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கான இடங்கள் பறிபோகின்றன அப்படின்னு இங்க வந்து ஒரு கூக்குரல்கள் இங்க அப்படித்தானே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, உண்மையிலேயே யாருடைய இடம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, என்ன எந்த மாதிரியான சூழ்நிலை இங்க இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஆனா வெளியில வரக்கூடிய நெரேட்டிவ் எப்படி, அது உடனே இப்ப இதை வந்து எந்த மீடியாவும் பெருசா கவர் பண்ணல. இது என்ன நடந்தது, ஒரு ஹிந்து இடத்துல போயிட்டு ஒரு வக்ஃபு அவனுடைய சொத்து அப்படின்னு சொல்லி போய் போர்டு வச்சிருக்காங்களே, அது எப்படி செய்யலாம் அப்படின்னு அந்த அநீதியை கேட்டு எழுவதற்கு இங்க எந்த மீடியாக்களும் இல்லை. ஆனா அதே நேரத்துல இதுக்கு மேல இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்ப உண்மையிலேயே அது இந்துக்களினுடைய இடம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பும் வந்து இந்த மசூதியிலையும் ஒரு கோவில் இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்புகள் இங்க வந்தாச்சு அப்படின்னு சொன்னா உடனே அப்ப என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, இங்க வந்து துலுக்கர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இங்க வந்து பெரும்பான்மை மக்களால் அவர்களுக்கு ஆபத்து ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. இதுதான் காலம் காலமாக இங்க நடந்து வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது நம்ம பாக்குறோம். அதே போல இந்த வக்ஃபு அப்படிங்கிறது பாருங்க, இதனாலதான் இந்த வக்ஃபு சட்ட திருத்தம் அப்படிங்கறத இப்ப நம்ம வரவேற்கிறது. ஏற்கனவே பார்த்தோம், இந்த திருச்செந்துறை கிராமம் முழுவதுமே வக்ஃபுக்கு தான் சொந்தமா. அப்ப அங்க காலம் காலமாக அங்க இருக்கக்கூடிய அந்த கோவில், அந்த அக்ரஹாரம், அங்க இருக்கக்கூடிய மக்கள், அவங்களுடைய நிலம், இது எல்லாமே வக்ஃபுக்கு சொந்தமா எப்படி இருக்க முடியும்? அப்ப நான் ஒரு இடத்த பார்த்து இது வந்து வக்ஃபு இடம் அப்படின்னு சொல்லி ஒருத்தனுங்க சொல்லியாச்சு, ஒரு துளுக்க சொல்லியாச்சு, அது அவங்களே சொல்லிப்பாங்க. இதை வந்து வேற யாரும் வரையறுக்கிறது கிடையாது. அவங்களே பார்த்து இந்த இடம் இது வந்து வக்ஃபுக்கு சொந்தமான இடம். இப்ப நீங்களே குடியிருக்கீங்க, உங்க வீட்டுக்கிட்ட வராங்க, அந்த இடம் உங்களுக்கு பிடிச்சு போச்சு அப்படின்னா இந்த இடம் வந்து வக்ஃபு இடம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா வக்ஃபு இடம் ஆயிடுமா? இப்ப அப்படிதான் வந்து இருக்கிறது எல்லாத்தையும் பார்த்து இது வக்ஃபு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லி அதை டிக்ளேர் பண்ணாங்க. இப்ப இது வக்ஃபு இடம்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இப்ப போட்டிருக்காங்களாம். அப்ப இது வந்து இந்த மாதிரியான வக்ஃபு அப்படிங்கக்கூடிய ஒரு போர்வையை வைத்துக்கொண்டு நில மோசடிகளை செய்து நில ஆக்கிரமிப்புகளை தொடர்ந்து செய்து வருகிறார்கள் இந்த வக்ஃபு அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு. அதுதான் இப்ப இங்கேயும் வந்து நடந்த இருக்கக்கூடிய விஷயமாக இப்ப இங்க இருக்கிறது. அப்ப இதையெல்லாம் ஏன்டா இப்படி செய்யறானே, இப்படி வந்து இந்துக்களுடைய இடங்கள் பறிபோகின்றனவே, இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமை பறிபோகிறது, இப்படி போயிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம கேட்டா உடனே வந்து மைனாரிட்டி மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். மைனாரிட்டிகளுக்கு இந்த நாட்டில் சலுகையே இல்லை. இது எங்கன்னா இங்க மட்டும் பேசுறது கிடையாது, இது உடனே உலக அளவுல இதை பேசுறதுக்கு ஒரு செட் பண்ண வேண்டியது. உடனே யூஎன்ல பேசுவாங்க, அங்க இருந்து வந்து ஒரு அறிக்கை வரும். அந்த மாதிரியாக ஒரு இதை கட்டமைக்கிறது. இதை தான் இங்க வந்து பல காலமாக இங்க வந்து தொடர்ந்து வந்து இதை செய்து வருகிறார்கள். இன்னைக்கு இந்த போராட்டத்தை வந்து இந்து முன்னணி அப்படிங்கறத வந்து கையில எடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டத்தை இன்னைக்கு இதுக்காக நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஆட்சியர்கிட்ட கொடுத்திருக்காங்க. இப்ப அவங்க அடுத்ததாக இதுக்கு என்ன செய்ய போகிறார்கள் அப்படி என்பது தெரியவில்லை. ஆனால் இதை இப்ப உடனடியாக இப்ப ஆக்கிரமிக்கணும்னு சொல்லி ஆக்கிரமிப்பதற்கு முயற்சித்தவர் யாரோ அவர் மேல வழக்கு போட வேண்டும். ரெண்டாவது, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு பழமையான தூணை இடித்ததற்காக அவர் யார் அதை இடித்தார்களோ அவங்க மேல வந்து ஒரு சாதாரணமான ஒரு வழக்கு போடுவதற்கு பதிலாக இந்த மாதிரி பழமையான சின்னங்களை அழித்ததற்கான உள்ளது என்னமோ அதற்கும் சேர்த்து இதற்கான ஒரு வழக்கை போட வேண்டும். நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு கோரிக்கை வச்ச மாதிரி இந்த மசூதி எந்த ஆண்டுகள் இருந்தது, எப்ப இருந்து யாரிடமெல்லாம் அது இருந்தது, அது இதற்கு முன்னாடி காலத்துல எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் ஒரு ஆராய்ந்து அதையும் பரிசீலித்து தேவைப்பட்டால் அந்த இடத்துல ஒரு அகழ்வாய்வு மேற்கொண்டு அங்க என்ன இருந்தது, அதனுடைய கீழே அதற்கு முன்னாடி என்ன இருந்தது அப்படி என்பதையும் கூட ஒரு ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த செய்தி வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்கிறது. ஆனா இன்னைக்கு இன்னொரு விஷயத்தை என்ன பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, தமிழகத்துல வந்து இது போன்ற வந்து இது வந்து ஒரு இடத்தை வந்து ஏற்கனவே இருக்கிற இடத்தை ஆக்கிரமிப்புகிறது. அதே போல இப்ப சாதாரணமாவே என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு இடத்துல வந்து ஒரு வீடு வாங்குறது, ஒரு வீட்டை வாங்கி அந்த வீட்டை வந்து மசூதியாக எந்த ஒரு பர்மிஷன் எல்லாம் கேட்கறது கிடையாது. ஒரு கொட்டா போடுறது, அப்புறம் அப்படி மெல்ல வந்து இது பண்றது, அது போல சம்பவங்கள் அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழகத்துல அதிக அளவில் நடந்துட்டு இருக்கு. இப்ப தாம்பரத்துல கூட அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்து கொண்டிருப்பதாக நமக்கு செய்திகள் வந்து வந்திருக்கிறது. நாங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ஒரு வீட்டை விலைக்கு வாங்கிட்டு அந்த வீட்டுல வந்து ஒரு ஷெட்டு மட்டும் போடுறாங்க. வெளியில போட்டுட்டு என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல மக்கள் என்ன ஷெட்டெல்லாம் போடுறாங்கன்னு கேட்டபோது டியூஷன் சென்டர், பெண்களுக்கான டியூஷன் சென்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, ஸ்பீக்கர் வச்சு தொழ ஆரம்பித்திருக்கிறார்கள். அது அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாம் இதற்கு அப்ஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய பிரச்சனையாக வரும் என்று, அதாவது என்ன பண்ணிருக்காங்க, எதுவுமே செய்யல, எந்த ஆக்ஷனும் எடுக்கல, அவங்க பாட்டுக்கு தொழுது, எந்த பர்மிஷனும் வாங்கல, வாங்காம ஸ்பீக்கர் கட்டி தொழுவும் செய்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இந்துக்கள் பலமுறை சொல்லியும் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹிந்து தன் வீட்டிற்கு கொஞ்சம் ஒரு இடத்துல வெளியில இருக்கிற இடத்துல ஒரு விநாயகரை வைத்து அவர்களும் அங்க வழிபட ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்படி விநாயகரை வச்சு வழிபடுற உடனே காவல்துறையினர் அங்க வராங்க. நீ நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும் பொழுது உங்களுக்கு யாரும் வரல. இந்த மாதிரி இல்லீகலான ஒரு நடவடிக்கை செய்யறாங்க, அது எங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லும் பொழுது யாரும் வரல. ஆனா அவர் வந்து நானும் என்னுடைய சிலையை வச்சு நான் வழிபடுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு விநாயகர் சிலை வச்சு வந்தோடனே அப்ப உடனே காவல்துறை வந்து எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்றீங்க, அப்புறம் உடனே ஒரு ஃபீஸ் கமிட்டி மீட்டிங்க்கு வர்றாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த இதை வந்து எடுத்துட்டு அந்த ஸ்பீக்கரை மட்டும் கழட்டி இருக்கிறார்கள். அதுக்கப்புறம் அடுத்து பேச்சுவார்த்தையின் போது இப்ப என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்ச நாள் அமைதியாக இருந்துட்டு, இது வந்து இவங்களுடைய பேட்டர்ன், இது எல்லா இடத்துலயும் இதான். இப்ப நீங்க ஒருக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா, உடனே அந்த நேரத்துல ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி கொஞ்ச நாள் அப்படியே அமைதியா இருக்கிற மாதிரி இருப்பாங்க. அப்புறம் நீங்க அதை கண்டுக்காம அடுத்தடுத்து அவங்களுடைய வேலைகளுக்குள்ளார போகும்போது அடுத்து திரும்ப மீண்டும் வந்து அவங்களுடைய நடவடிக்கை ஆரம்பிப்பாங்க. ஒரு காலத்திலையும் சட்டத்திற்குட்பட்டு நடக்கணும் அப்படிங்கக்கூடிய அந்த எண்ணப்போக்குள்ளாரே வராத ஒரு கூட்டம் என்றால் அது இவர்கள். அப்ப என்ன பண்றாங்க, இப்ப திரும்பவும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த இடத்துல வந்து அவர் ஒரு அங்கிருந்த கடைகள் அதை எல்லாத்தையும் மாற்றி அந்த கடைகள் எல்லாம் வாங்கி அதுவும் பண்ணி இப்ப திரும்பவும் வந்து அந்த இடத்த விரிவாக்கம் பண்ணி திரும்ப மசூதி கட்டுறதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இப்ப அதற்காகவும் இப்ப வந்து மனு கொடுத்திருக்கிறதாக அந்த பகுதி மக்கள் இப்ப நம்மள்ட்ட செய்தி சொன்னாங்க. இது எதுக்கு இப்ப இது ஒரு செய்தி அப்படின்னா, இது இன்னொரு செய்தி. இது எதுக்காக நான் இதை சொல்ல வரேன் இதுலன்னா, எப்படி பாருங்க, ஒரு ஒரு விதத்திலையும் வந்து ஒரு அந்த இடத்தை ஆக்கிரமித்து அதுல மசூதியை கட்ட வேண்டும். அது இந்த இப்ப வந்து ஏற்கனவே இருக்கிற ஒரு இடத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னும் அந்த மசூதியை பெருசாக்கணும். இங்க ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல மசூதி கட்டி அதை மசூதியாக்கணும்.
இது போன்று எல்லா இடங்களிலும் இந்த மாதிரியான ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு வேலையை வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்ததிலிருந்து இவர்களுடைய பணி என்பது அதிக அளவில் அதிகரித்து வருகிறது என்பதையும் நம்ம இதில் பார்க்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியும் நான் இதில் செய்தேன். அந்த விஷயத்திலையும் இந்து முன்னணி தான் இப்ப எடுத்து அதற்கு பின்னாடி போராடி கொண்டிருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு இந்து முன்னணி அமைப்பு எதற்காக கோபால்ஜி இந்த இந்து முன்னணியை தொடங்கினாரோ, இந்துக்களுக்காக வாதாட, பேச, பரிந்து பேச, எதற்காக அப்படின்னு சொல்லி அவர் ஆரம்பித்த அந்த அமைப்பு இன்றும் தன்னுடைய லட்சியத்திலிருந்து கொஞ்சமும் விலகாமல் இதற்காக இன்னைக்கு வந்து போராடி கொண்டிருக்கிறது. இவர்களுடைய போராட்டங்களுக்கு இந்துக்களான நாமல் எப்பொழுதும் துணையாக இருக்க வேண்டும். ஏன்னா என்னைக்கு வேண்டாம் இதே ஒரு சூழ்நிலை நம்ம ஊர்லயும் நம்ம வீட்டு பக்கத்துலயும் நடக்கலாம் என்பதை இந்துக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியிலிருந்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.